அதனால ஃபோன் பண்ணி சொல்லி சொல்ல சொல்லல உங்களுக்குலாம். இந்த மாதிரி என்னை என்னை வந்து இந்த சக்தி ஃபைனான்ஸ்காரன் என்னை எப்படி சித்திரவதை பண்ணுறானா? இவனு எனக்கு பணத்தை கட்டி இன்னைக்கு ஒன்றரை லட்சத்தி அறுபதாயிரத்தஞ்சாயிரம் ரூபா எழுதி வச்சிருக்கிறேன். என் வண்டி சாவி வண்டி எடுத்து போய் வச்சிருக்கிறானோ எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பணத்தை பிடிக்கிட்டு வண்டியை பிடிச்சி எடுத்து வச்சு சாவி இல்லைன்றா. இவனு ஆஃபீஸில் தான் உட்காந்துருக்கிறேன், நான் வேற எங்கேயுமே போகல. உள்ள இருந்த பொருளை காணும், சாவி இல்லை. டூ வீலர் சாவி எடுத்துட்டு போய் போட்டு தரணுன்றான். ஒரு கோச்சு வேணும், யாராவது டூ வீலர் சாவியை போட்டு திறக்க முடியுமா? நீங்களே பார்த்து சொல்லுங்கடாப்பா. பதினெட்டு லட்ச ரூபா பணம் வாங்கி வச்சிருக்கான், பன்னெண்டு லட்ச ரூபா கட்டி வச்சிருக்கான். சோறு தண்ணி சாப்பிடாம ஒரு அஞ்சு நாளா தூக்கம் இல்லாம இன்னிலேருந்து எச்சி முழிச்சு குடிச்சா கூட எனக்கு போற மாதிரி இருக்கு.
ஆஃபீஸர்கிட்ட பேசுறியா? வேற பத்தி பேசிருக்காப்ல, வேற பத்தி பேசிருக்காப்ல, உங்க ஆஃபீஸர்கிட்ட பேசுறீங்க.
இல்ல இல்ல, ஃபேஸ்புக் லைவ் போட்டுருக்கேன்.
போடு போடு போட்டோம். இந்த மாதிரி பதினாறு வந்து செத்து போகலாம் ஆளுக்கு.
நான் என்ன பண்றதுன்னே தெரியல. அது மாதிரி உயிரோட இருக்கிறதா இல்லை வீட்டுல போய் ஞானமா இருக்கிறதான்னு எனக்கு தெரியலையாப்பா. ஒரு ஒரு நியாயமா இல்லையா? ஒரு யாருக்கும் தெரியாதா? நான் முடிஞ்ச அளவுக்கு சொன்ன பேச்சை கேட்டு கேட்டு இவங்க ஆஃபீஸில் சொல்றதை கேட்டு கேட்டு நீங்கள் எல்லாமே நடந்து வைக்கிறேன். இப்போ பெரம்பலூர்ல அவங்க ஆஃபீஸில் தான் உட்காந்துருக்கேன். நைட்டு தூங்கிட்டு இருக்க ஒரு மணி நேரம் ஒரு மணிக்கு வாக்கில் வண்டி தூக்கிட்டு போய் தஞ்சாவூர் ஆடுல வச்சுக்கிட்டு சாவி போட்டு திறக்கலன்றாங்க. அவன் மயக்கம் வருது, நான் இருக்கிறதா என்னன்னு தெரியல. இப்போ நானும் ஓரளவு எவ்வளோதான் பொறுமையாக இருந்து இருந்து என்னதான் பண்றது?
ஏய், ஏன்டா அழுவுற?
எப்பா அந்த பவுனுடைய பேப்பர் தான் இருக்குன்றாப்பா. நான் இவனு சொன்னா இவனை கொலை ஆகாது அதை பண்ணி சொன்னாலே திட்டாப்பா எனக்கு.
இருபத்தி பவுன் செயின் எடுத்துட்டு போயிட்டான்.
யாருக்கு பண்ணுங்க? யாரு சொல்ற?
அவன் முத்துக்கிட்டு தான் முதல்ல முதல்ல அதை போடுறானே.
ஃபேஸ்புக் லைவ் போட்டுட்டு இருக்காரு.
இப்போ எல்லாத்தையும் திறந்து திறந்து காமிச்சு இவனு சொல்றானே. ஒரு பூட்டு சாவி, பெரிய பூட்டு சாவி பார்த்து அதை போட்டு திறக்க முடியும்.
இல்ல, அதான் திறந்து காட்டுருக்கான்ல, கையில காட்டுருக்கான்ல அவன்கிட்ட.
இவனு சொல்றது ஒரு நியாயமா இருக்குதா? யாருக்கு இது கேட்கறதுக்கு நாதி இல்லடா இந்த உலகத்துல. எப்பா உண்மையா இருந்தா இதான் தண்டனை இவனுக்கு. ஐயோ, நானு கட்சிக்காரன் கட்சியை கூப்பிடக்கூடாது, கட்சிக்காரன் கட்சிகிட்ட சொல்லக்கூடாது, கட்சியை சொல்லக்கூடாது. கட்சிங்கிறது பொது நலமா இருக்கட்டும். நான் வயிற்று பொழப்புக்கு இவனு எவன் பூல உண்மையா என்னென்னவோ செஞ்சு வைக்கிறேன். இன்னைக்கு எவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்து வைக்கிறீங்களா பாவிகளா? ஐயோ, இங்க நான் ஆபீஸ்ல உட்காந்து என் கம்பெனியால கொண்டு போய் அங்க ஒரு பத்து பேரை கொண்டு நிறுத்தி வச்சிருக்கேன் தஞ்சாவூர்ல. எல்லாத்தையும் திறந்து திறந்து காமிச்சா வண்டியை பாதியில நிறுத்தி வச்சுட்டு ஒண்ணுமே இல்லைன்றா. நான் வாழுறதா சாவறதானே தெரியல. இந்த நிதி நிறுவனத்துல காசு இன்னைக்கு மத்தியானம் நான் ஒருத்தன்ட்ட ஒரு எட்டு பவுனுக்கு அதி காட்டி வச்சேன். எங்க அண்ணன் ஏழாந்தேதி நைட்டு அண்ணா எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கண்ணே, இவனு என் கொலையா இருக்கிறானோ அப்படின்னு அவர்கிட்ட வர மெசேஜ் போட்டேன். அவரு செவி சாய்க்கல.
என்ன கேட்காது அது இல்லையாடாப்பா இந்த ஒண்ணு எனக்கு நடக்குதா? இடி மேல இடி எடுக்கிறானு இவனு கோலையா இருக்கிறான் புள்ள போட்டாடி.
ஏய்
ஒரு பாம்பு பூச்சிக்கு பூ பூச்சி கூட நான் புத்துறாக நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, நான் இன்னைக்கு இன்னையோட என் கருப்பு நாள் தெரிஞ்சு போகணுன்னு என் சட்டையை கூட தூக்கி போட்டு இன்னையோட இவ்வளவு தும்பாய் தொலைஞ்சு போகணும்னு நினைக்கிறேன். அஞ்சு நாளா என்ன அழகழிக்கிறாங்கப்பா. நடக்குது எனக்கு என்ன எவ்வளவுதான் வருது, நடக்க முடியாம இப்பதான் உழுந்து பன்னெண்டு ரெண்டு லட்சம் அதுக்கு செலவு பண்ணி டாக்டர் நடக்க கூடாதுன்றா. ஐயோ ஐயோ, நம்ம கட்சிக்காரனை கூப்பிட கூடாதுன்னு சொல்லிட்டு என் ஊர்ல இருந்து நல்ல புண்ணியவானி ஒரு இருபது பேர் வந்து கேட்டாங்க. அவங்க கூட யாரும் சண்டை கிட்ட போட வேண்டாம், அவன் சொல்றதை கேட்கறான்னு. இன்னும் இன்னைக்கு ரெண்டு வாட்டி இன்னும் வெளியில தான் கடை வாங்கிட்டு வந்தேன்.
தைரியம் தைரியமாக இருங்க சார். வண்டி சார்.
இது என்ன சார் தெரியுமா இருக்கு? ஒரு கம்பெனி நடத்தணும்னா ஒரு அளவு சொல்லுங்க.
சார் நான் தைரியமா தான் சார் நீங்க சொல்றது நான் தைரியமா தான் சார் கேட்டு கேட்டு இருக்கிறேன்.
என்னதான் நினைச்சாலும் ஒரு மனுஷனுக்கு ஒரு சோதனை ஒரு வாட்டி தான் வரணும். வண்டி எடுத்தான்ல, சாவில சாவில அந்த சாவில வண்டி நவுத்த முடியுமா?
நான் தைரியமா தான் சார் இருக்கிறேன். இன்னைக்கு நான் சொன்ன இன்னைக்கு நான் வீட்டுக்கு வந்தேன் பாருங்க. இன்னைக்கு ரெண்டு டிவி வந்து திருடி விட்டா.
ஒரு வண்டியை சாவில அந்த இடத்த நவுத்த முடியுமா? உங்களுக்கு தெரியாத வேலை கிடையாது.
இல்லை, அது ஸ்டேரிங்கை எப்படி நவுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். ஸ்டேரிங் ஸ்டேரிங்
ஐயோ,
உங்க ஆபீஸ்ல அவங்களே சொல்றாங்க, சாவு டிவிஎஸ் பெட்டி சாவு போட்டு எவனை எடுத்து வர முடியுமா
டிவிஎஸ் பெட்டி சாவியை போட்டு வண்டி தூக்கிட்டு வந்தேன் நான்.
சொல்லுங்க?
Mahindra four nought seven coach இவனுங்களுக்கு கட்ட வேண்டியது ஒன்றரை லட்சம் தான், பன்னெண்டு லட்சம் ரூபா நான் அது மதிப்பு. டிவிஎஸ் சாவியை வச்சு தரேனா டிக்கி சாவியை போய்
சார் உங்க ஆஸ்பத்திரி
கம்பெனி நடத்தலாம், ஒரு அளவா நடத்தணும்.
திறக்க முடியும்னு சொல்றான். எல்லாமே எடுத்து சொல்றாங்க.
இனிமேல மக்கள் அழிச்சு தான் கம்பெனி நடத்தி நடத்த வேண்டியது.
எனக்கு கேட்கிற பதில நாங்க காணோம் அப்படின்றாங்க.
ஒரு ஒரு குடும்பத்தை அழிக்கிறது கம்பெனி எதுக்கு ஃபைனான்ஸ் கொடுத்துருக்காங்க?
இனிமேல் நான் என்ன எப்படிதான் நான் தலை நிமிர்ந்து வாழ்வேனா? இந்த பையன் பிரைவேட் பைனான்ஸ்ல வந்ததுக்கு இதுதான் தண்டனையா? இது யாரும் செவி சாய்க்க கேட்காமலே இருக்கிறானுங்களே.
ஏய் மித்ரா
எப்பா நான் என்னதாப்பா பண்ணுவேன்?
கட் பண்றா
நான் என்னால எவ்வளவுதான்ப்பா தூக்க முடியும்?
கட் பண்றா. ஆவ ஆவ வேண்டிய வேலை தான் பார்க்கணும்.
நான் இனிமே வாழறேனா சாவ போறேனானே தெரியலப்பா எனக்கு.
ஏய் ஆவ வேண்டிய வேலை தான் பார்க்கணும். ஆவ வேண்டிய வேலை தான் பார்க்கணும்.
ஐயோ.
இல்லைன்னா ஊர்ல ரெண்டு வேலை எடுத்த எஸ்சி நடத்த உட்காந்து முடியும். கலெக்டர் உட்காந்து கலெக்டர் உட்காந்து.